சரோசா தேங்காய் நறுக்கிறியா?
ம்.
தேங்காய் நறுக்கிறியா?
அது சரோசா கிட்ட போய் கேளுங்க.
சரிங்க சரோசா, சொல்லுங்கள்.
யார் அந்த சரோசா?
கவுண்டமணி படத்தில் சொல்லுவார் சரோசா தேங்காய் நறுக்கிறியா, தான் நான் சொன்னேன்.
ம்.
இது தேங்காய் நறுக்கி வச்சு சட்னி செஞ்சு எப்போ சாப்பிட்றது?
நாளைக்கு சட்னிக்கு இப்போ தேங்காய் நறுக்கிட்டு இருக்கேன்.
நாளைக்கு சட்னிக்கு இன்றைக்கி தேங்காய், இன்றைக்கி மதியம் சாப்பிட்றதுக்கு
ம். இன்னைக்கு மதியானம் சாப்பிட அப்படி அந்த ஆளை பாருங்க.
தேங்காய் தூக்கி அப்படிங்க கொட்டிடுவீங்களா?
ஆமாம்.
இந்த என்ன இருக்குது?
என்ன?
மட்டனா? தேங்காய்க்குள்ள அப்படியே மட்டனை போட்டால் எப்படி குழம்பு வந்துருமா?
ம், வராது.
பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், என்ன காம்பினேஷன் இது? என்ன காம்பினேஷன் நீங்கள் சொல்லவே இல்லையங்க்கா. குருமா பண்ணுறீங்களா?
எனக்கு அழுக அழுகையாக வருது.
அழுகாதீங்க அழுகாதீங்க. எப்படி 5 மணிக்கு சோறு போட்டுருவீங்களா? மணி இப்போ
ஏ
2:30 மணிக்கு தேங்காய் நறுக்கி எப்போ வந்து எப்போ சாப்பிட்டு ஒன்றும் புரியல சாமி எனக்கு.
ஆ போட்டு கொடுமைப்படுத்த என்ன பண்ணுறது?
சாப்பாடு 5 மணிக்கு போடுறீங்க, எல்லா வீட்லையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெத்தலை வாக்கு போட்டு படுத்துருப்பாங்க நேரம்.
ம். ஆமாம்.
நீங்கள் இப்போ தான் செய்யவே ஆரம்பிக்கிறீங்க.
ம். ஏன் அப்படி?
என்னமோக்கா.
உங்கள் சரோசா ரொம்ப சோம்பேறி.
சரி, சீக்கிரம் தேங்காய் நறுக்கி போடுங்க உள்ள. சொன்னீங்க
உள்ள தேங்காய் போட்டால் சமையல் முடிஞ்சிருமா?
நம்பிக்கை தான். இங்கே நம்ம அரைச்சி வச்சுருக்கீங்க, அங்கேயும் நம்ம அரைச்சி வச்சுருக்கீங்க, ஒவ்வொன்றும் ஒரு விதமாக இருக்குது. எந்த அளவுக்கு போத்துல அட்லீஸ்ட் சோறாக வந்துருச்சா இல்லையா?
ம்.
சோறு வந்துருச்சா?
அழுகாதீங்க.
அழுகாச்சியாக வருது எனக்கு.
சோ
என்ன சொன்னீங்க?
முடியலையே.
முடியலன்னு நான் சொல்லணுக்கா, நீங்கள் சொல்லாதீங்க.
ம்.
எனக்கு பசி ஆரம்பிக்கலை, பசிக்க ஆரம்பித்தா கத்த ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் அமைதியாக இருப்பேன்,
நான் போய் உட்காந்துக்குவா?
அது வரைக்கும் அமைதியாக இருப்பேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இல்லை பசி எழுத எந்திரிக்க ஆரம்பிச்சிடும்.
நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னு வைங்களேன், போய் பேசாமல் உட்காந்துருவேன்.
அப்போ சமையல் யார் பண்ணுறதாம்மா? தானும் அதுவாக வந்துக்குமா?
ஆமாம், அதான் வெந்துக்கும்.
யார்?
ஜெகன்மோகினி.
ஜெகன்மோகினி. ஜெகன்மோகினி கால் நீட்டி பற்ற வைக்க முடியாது, அதுக்கு அடுப்பு கீழே வைக்கணும். இது டேபிள் டாப் மேலே இருக்குது.
அது எப்படி பண்ணோம்?
ஜெகன்மோகினி அடுப்பு கீழே விறகடுப்பு இருக்கணும், கால் தூக்கி கூட வச்சுக்கலாம்.
அது வந்து எது 2K Jaganmohini.
இது அடுப்பு பற்ற வச்சு நீ இன்னைக்கு நின்றுட்டு பண்ணணும், அது சமையல் ஒத்து வராது. நம்ம அரிசி வெங்காயம் இருக்குது, இங்கே வேறு ஏதோ பார்த்தனே,
ம். நான் பார்த்துங்க.
அந்த பக்கம் போயிடுச்சா? என்னக்கா வெங்காயம் பச்சை போட்டுருக்கீங்களா? ம்
எண்ணெய் ஊற்றி வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி.
ம் என்ன நல்லெண்ணெயா கடலெண்ணெயா?
நல்லெண்ணெய்.
ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போடுவீங்க, அப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தக்காளியா?
ஆமாப்பா.
கரெக்டாக சொல்லட்டுமா?
ம். நீங்கள் ஒரு செஃப் நிரூபிச்சிட்டீங்க.
செஃப் ஆகிறனா இல்லையா, ஏதோ கொஞ்சமாக ஒத்து வரமாக பேசுகிறேன்ல. இது எவ்வளோ நேரம் ஆகும் வதங்குறதுக்கு?
10 நிமிஷம்.
10 நிமிஷம். என்ன போடுறீங்க? மிளகாத்தூள் போடுங்க போடுங்க போடுங்க.
Chilli powder,
ம், அப்புறம் மஞ்சத்தூள்.
turmeric powder.
ம், பதம் வந்துருச்சாக்கா?
ம்.
இறக்கிடலாமா?
ம்.
ம்,
இது போட்டு வேக வைக்கணும்.
இது அந்த வேக வச்சுருக்கோம்.
ம்.
அது இறக்கியாச்சு. வேறு ஏதாவது மிக்ஸ் பண்ணணுமா?
ம்.
வேறு என்ன போடணும்?
உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும்.
அவ்வளோதானா?
கொத்தமல்லி கருவேப்பிலை போடணும். இது நல்லா சுண்டி வரணும்.
ஓ, வந்து சாப்பிட்லாம்.
ம்.
ஓகேக்கா, நான் வெயிட் பண்ணுறேன்.
ம்.
அதெல்லாம் போட்டாச்சா?
எஸ்ஸு.
ரெடியா? ஓகே, நாம் இப்போ சாப்பிட்லாம். தேங்காய் மட்டன் கிரேவி வந்துருச்சு. அக்கா சரோசாக்கா போடுறீங்களாக்கா சாப்பாடு?
ம், சாப்பிட்லாம் வாங்க.
போடுங்க போடுங்க, சீக்கிரம் போடுங்க. அதுக்குள்ளே நீங்கள் மயக்கத்தில் போயிட்டீங்க போகிறது. பசி மயக்கமாக்கா?
ஆமாம்.
எனக்கு தாக்கா பசிக்குது, உங்களுக்கு அக்கா மயக்கம் வருது?
ம்.
2:30 மணிக்கு ஆக்கியிருக்கீங்க, மணி இப்போ 4 மணி ஆகிப்போச்சு. ம்,
ம்.
எப்படியோ சமாளிச்சிட்டிங்க போங்க.
ம்.
தேங்காய் எல்லாம் அப்படியே நல்லா கட் பண்ணி நல்லா அழகாக போட்டிருக்கீங்களாக்கா?
ம்.
சர மாதிரி இறக்கிருக்கீங்களா?
ம்.
வெரி குட் வெரி குட்க்கா. மனம் சூப்பராக இருக்குக்கா.
ம்.
நல்லா நெஞ்சு கை அந்த ஷோல்டருக்கு நல்லா இறக்கிருக்கீங்க. நல்லா நல்லா மனம் தூக்குக்கா.
ம்.
தேங்காய் ஆவ், தேங்காய் கடிச்சு சாப்பிட்றது செமையாக இருக்கும். அந்த கிரேவியோடு சாப்பிடு. ஃப்ரை எதுவும் பண்ணி வைக்கிறேன் இன்றைக்கி?
ஃப்ரையா?
ஆ,
ஃப்ரைலாம் ஒன்றும் பண்ணலப்பா.
அன்றைக்கெல்லாம் சுக்கா ஒரு வேளை போட்டு கொடுத்தீங்களே,
சும்மா சும்மா சுக்காலாம் சாப்பிடக்கூடாது.
ஏங்க்கா?
என்னதுக்கு ஆகுது உடம்பு? என்னதுக்கு ஆகுது?
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நாள் பண்ணி கொடுத்தீங்க.
ம்.
இன்னொருக்கா பண்ணி கொடுத்து எனக்கு
மறுக்கா மறுக்கா பண்ணால் அதோட மகிமை இல்லாமல் போயிடும்.
அப்பப்போ மறுக்கா மறுக்கா சாப்பிட்டா மறக்காமல் இருப்போம் நாங்கள்.
ம்.
ம், இப்படி இன்றைக்கி ஒரு நாளைக்கு போட்டால் மறந்துடுவோம்ல.
ஆடிக்கு ஒரு மாதம், அமாவாசைக்கு ஒரு மாதம் கம்மி.
அப்போ அடுத்த ஆடி தான் போடுவீங்களா?
ம்.
உங்களெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. சரி ஓகே விடுங்க.
ம். ம்.
இன்றைக்கி போட தேங்காய் மட்டன் கிரேவி நல்லாயிருக்கு.
ம். ம்.
சொல்லி கொடுத்தவர் மறக்காதீங்க.
ம்.
குருவுக்கு வணக்கம் சொல்லிடுங்க.
குருவே சரணம்.
அது எங்கள் ஐயா, எங்கள் அப்பா அவர், அவருக்கு வணக்கம் போட்டுருங்க.
ஆமாம். ஆமாம்.